ஹலோ.
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஒரு 2 நிமிஷம் பேசலாங்களா ஐயா?
பேசலாம் பேசலாம்.
சரிங்க. இப்ப எண்ணத்துக்கும் நம்மளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுதுங்க ஐயா, அது தெரியுது.
ம்
இவ்வளவு நாளா உணர்வுல வந்து எனக்கு அப்படி ஒரு அனுபவம் எனக்கு வரல.
ம்
உணர்வும் எண்ணம் மாதிரியே தானா? என்ன வேணாலும் வரும், அது பாட்டுக்கு போயிருமாங்க?
இல்ல, உணர்வுங்கிறது அதாவது எமோஷனை சொல்றீங்க, அதாவது தானே?
அந்த எண்ணம் மாதிரியே தான், எண்ணம் மாதிரியே தான் இருக்கு.
இல்ல, அதான் எண்ணத்துல இருந்து வர்றதும் உணர்ச்சி. உணர்வுங்கிறது எண்ணத்துல இருந்து வரக்கூடியது.
ஓகே, அப்ப ஒரு எண்ணத்தை நம்ம கையில எடுக்கும் போது அது சம்பந்தமான உணர்வுகள் வரும்னு சொல்றீங்களா?
ஆமா, இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்ட நினைக்கிறீங்க, ஒரு மகிழ்ச்சி வருது. உங்களுக்கு வேண்டாதவங்களை நினைக்கிறீங்க, ஒரு வெறுப்பு வருது. அப்ப அந்த மகிழ்ச்சி வெறுப்பு வர்றதுங்கிறதெல்லாம் உணர்வுகள்.
ஓகேங்க.
அந்த எண்ணங்கிறது நீங்க ஃப்ரெண்டை பத்தி நினைக்கிறதும் உங்களுக்கு வேண்டாதவங்களை பத்தி நினைக்கிறதும் எண்ணங்கள். அதனால ஏற்படக்கூடிய விளைவு வந்து எமோஷனா வந்துடும்.
உணர்வா வருது. இப்ப வந்து இப்ப இந்த எண்ணத்தை வந்து நம்ம பிடிக்காம இருக்கிற பட்சத்துல அது போயிருது.
அதாவது எப்படினாலுமே வந்த கணத்திலேயே எமோஷனும் சேர்ந்தே வந்துடும். நீங்க எமோஷனும் சேர்ந்தே வந்துரும். அதே மாதிரி அது எமோஷன் போகும், அந்த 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 எண்ணம் போகும், எமோஷனும் சேர்ந்தே போகும்.
இப்ப இந்த வந்து வெளிப்படும் போதுதான் நம்மளே ரெகக்னைஸ் பண்றோம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா
அது வந்து வெளியில வெளிப்பட்டு அது வெளியில போகும்போதுதான் நம்மளுக்கே அது ரெகக்னைஸ் பண்றோம்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்ப எல்லாமே உள்ள ஏதோ இருக்கிற குப்பை ஏதோ ஒரு காலகட்டத்துல சின்ன வயசுல பருவ வயசுல இருந்தது கூட அடிச்சு வெளியில இப்ப வெளியில போகுமாயா? அது வந்து ஏதோ ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் மாதிரியா, கழிவு நீக்கம்னு சொல்லலாமாயா?
உள்ள எங்க ஒண்ணும் ஸ்டாக்கே கிடையாது.
ஓ சரி சரி.
இல்ல, ஸ்டாக் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்ப எந்த வயசுலயும் என்ன மாதிரியான உணர்வுகளும் வரலாம். இப்ப நிறைய மனிதர்கள் நிறைய பேரை நம்ம பாக்குறோம். வயதுல முதியவர்களுக்கு கூட ஒரு சின்ன வயசு ஆளுங்களை பார்க்கும் போது அந்த பருவத்துல வர்ற அந்த உணர்வுகள் வருது. அது அவங்கள அறியாம தான் அது வருதுங்கிறீங்க.
இல்ல, அப்படி அதாவது உணர்வுகள்னா சிலதுகள் வரும், சிலது வராது. உதாரணமா நீங்க சின்ன வயசுல பொம்மை காரை வச்சு விளையாடிட்டு இருப்பீங்க, பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
ஓகேங்கய்யா.
இப்ப அதே மாதிரி பொம்மை காரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வமா வரும்?
வராது.
வராது.
ஆமாங்கய்யா, ஆமா.
அதாவது அங்கெல்லாம் உள்ள ஒன்னும் அப்படியெல்லாம் ஒன்னும் அதெல்லாம் ஆமா, உள்ள இந்த எந்த எமோஷனும் உள்ள ஸ்டாக் வைக்க முடியாது.
அப்ப எதுவுமே ஸ்டாக்கே இல்லைன்னு சொல்றீங்க. அது இருக்கவும் இருக்காதுங்கிறீங்க.
ஆமா, மெமரி மட்டும்தான் இருக்கும். இப்ப நீ சின்ன வயசுல விளையாடினாலாம் நினைவு இருக்கும்.
ஆமா.
அதனால நீங்க உங்களுக்கு விளையாடினதுன்ற நினைவுக்கு வர முடிய சின்ன வயசுல வரக்கூடிய எமோஷன் இப்ப வரும்னு சொல்ல முடியாது.
இப்ப ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு சம்பந்தமே இல்லாத ஒரு எண்ணம் வெளிப்படுது. அந்த எண்ணம் அடிக்கடி வந்துட்டே இருக்கு.
ம்
பட் ஓகே, ஆனா இப்ப என்ன பெரிய மாற்றம் அப்படின்னா, இவ்வளவு நாள் எனக்கு அப்படி வந்தது இல்லைங்கய்யா.
ம்
இதான் ஃபர்ஸ்ட் தடவை, ரொம்ப நாளா இப்படி வந்ததே இல்ல. இப்ப என்னால நான் பாட்டுக்கு என்னுடைய, ஆனா வந்து என்னன்னா அது என்னன்னா அந்த எண்ணம் வரும்போது நம்ம பாட்டுக்கு ஒண்ணும் பண்றது இல்ல, ஆனாலும் நம்மள வந்து ஒரு மாதிரி தூக்க கலக்கமா இல்லாம ஒரு மாதிரி என்னோட செயல்ல நல்லா ஈடுபடுத்துற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
முன்னால காலையில எழுந்தா கொஞ்சம் கண்டினியூஸா கொஞ்சம் தூங்குவேன், கொஞ்சம் வேலை செய்வேன். இப்ப என்னன்னா கண்டினியூஸா வேலை செய்யற மாதிரி இருக்கு. சோ இது அதுக்காக தான் இது வருதோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு.
ம்
பட் ஆனா கொஞ்சம் விட்டு விட்டு வருது. கொஞ்சம் டைம், அந்த டைம் நடுவுல நல்லா கேப் ஒண்ணுமே இல்லாம இருந்தது. எந்த உணர்வுகள்லயுமே எதுவுமே எனக்கு எந்த தாட்லயுமே இது இல்ல, சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஏதோ ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து அது பாட்டுக்கு வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா நம்மளுக்கு வந்து அந்த செயல்கள் வந்து நம்மளுடைய புறம் சார்ந்து எல்லாமே நம்ம பாட்டுக்கு முன்ன விட ரொம்ப பெட்டராவே நம்ம நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றோங்க ஐயா.
ம் ம்
அழகாக ஒரு ஒரு ஸ்டெப்பும் அதுக்கும் நம்மளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்ற மாதிரி அது பாட்டுக்கு ஒரு ஓரமா இருக்கு, நம்ம பாட்டுக்கு இருக்கோம். பட் அது எடுக்கலைங்கிறது எப்படியா நம்ம தெரிஞ்சுக்கிறது? சில நேரம் அது உள்ள போற மாதிரியும் தெரியுது, அது எடுக்கிற மாதிரியும் தெரியுது, அப்புறம் பழையபடி வெளியில வர மாதிரியும் தெரியுது ஐயா.
நம்ம எடுத்தா கூட தப்பு இல்லைன்னு தானே சொல்றோம். நீங்க எடுத்தா கூட விட்டுருங்கன்னு தானே சொல்றோம் வெளியே.
எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மள மீறி அது உள்ள போற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, எடுத்துட்டா கூட விட்டுட்டா போதும், அவ்வளவுதான். அதனால ஒண்ணும் எடுத்துட்டனால கூட குற்றம் கிடையாது.
குற்றம் கிடையாது.
ஆமா, எடுத்தா கூட எடுத்துக்கிடுங்க, அடுத்த கணமே விட்டுட்டா சத்தம்.
இது வந்து இப்படி காலப்போக்குல இந்த எண்ணங்கள் வர்றது போற சம்பந்தமே இல்லாம எண்ணங்கள் வர்றது போறது இதெல்லாமே வந்து இப்ப முன்னால வந்து ஐயோ இதெல்லாம் நமக்கு வருதே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்ப அப்படி தோணல. இது நாளடைவுல குறையுமாயா?
குறைஞ்சாலும் குறையலாம், குறையாமலும் இருக்கலாம். அதை பத்தி நமக்கு அவசியமே இல்லை.
அத பத்தி
இப்ப நம்ம கனவு வருது, கனவுங்கிறது சம்பந்தா சம்பந்தம் இல்லாதானே வருது.
ஓ சரி சரி. இப்ப நிறைய
அதே மாதிரி கனவு மாதிரிதான் நம்ம நினைவுகள்ங்கிறதும் கனவு மாதிரிதானே, சம்பந்தா சம்பந்தம் தான் வரும் அது.
ஆமாங்கய்யா. அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து அந்த காமத்துல நிறைய அதாவது கச்சாம்புச்சான ஒரு ரிலேஷன்ஷிப் என்ன பண்ணினாலும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் அந்த புறம் சார்ந்து எந்த வித்தியாசமுமே தெரியல.
ம்.
கல்யாணம் ஆகுன அவங்க கூட கல்யாணம் ஆக இன்னொருத்தருடைய கணவனை பாக்குறது அந்த மாதிரி ஒரு ஒரு லயிச்சு போயிருக்கிறது, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கச்சாமுச்சான அந்த எண்ணங்களை அவங்க வந்து கையில எடுக்கிறதுனாலதான் அப்படி ஒரு செயலுக்கு கிட்ட வரைக்கும் போயிடுறாங்களா?
ஆமா ஆமா ஆமா. அதாவது எப்படினாலுமே எண்ணங்கள் வர்றதுல தப்பு இல்லை. அதை நம்ம வந்து திங்கிங்கா மாத்துறதுனாலதான் ப்ராப்ளம்.
அது அவங்க எல்லாம் திங்கிங்கா மாத்துறதுனாலதான் இப்ப வந்து அந்த ஒழுக்க சீர்கேடுங்கிறது அதனால வர்றதுதான்.
அதனால வர்றது. மற்றபடி எண்ணங்கள்ங்கிறது கனவுகள்ல என்னெல்லாமே வரும்.
அப்ப இந்த கற்பு
அதே மாதிரி கனவா வந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எண்ணமா வந்தா பிரச்சனை இல்லை. அது வந்து நம்ம திங்கிங்கா மாத்தும் போது எல்லாமே ப்ராசஸ் ஆயிரும்.
மாற்றா ப்ராசஸ். அப்ப அந்த எண்ணத்துக்கும் நமக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு.
அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இந்த கேப் இருக்குங்கிறத கூட நம்ம கவனிக்க, அதாவது அது விட வேண்டியதில்லை நம்ம கேப்பு.
நம்மளுக்கு இல்ல, எண்ணங்கள்ன்றதே வேற, நம்மங்கிறது வேற. இந்த ரோட்ல போறவங்க மாதிரிதான் எண்ணங்கள்.
ஆமா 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 ஆமா.
அப்ப நம்மளுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
இல்ல மொத்தத்துல என்ற கேப் இருந்தாலுமே கூட நம்ம கேப் இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். எல்லாமே ஒரே டோட்டல் தான்.
ஏன் கேப் இல்ல? கேப் இருக்கிறதா தானே தெரியுது. ஏன்னா அப்பதானே நம்மளுக்கும் இப்ப ரோட்ல போறவங்க நல்லவங்களும் போவாங்க, கெட்டவங்களும் போவாங்க. அது மாதிரி தானே நம்ம வந்து எண்ணத்தை டிஸ்கிரைப் பண்றீங்க.
இல்ல இப்ப ரெண்டு கேப் இருக்கும்போதுதான் என்ன ஆயிருதுன்னு இருக்குன்னா, இது அது சரி பண்ணணும்னு சொல்லி அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு போராட்டம் வர ஆரம்பிச்சிருது. இல்லைன்னா ரெண்டும் சேர்ந்தே,
ஓ, அப்ப அந்த கேப் இருக்குன்னு நினைச்சா நம்ம ஒரு எஃபர்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவோங்கிறீங்க.
ஆமா, இல்லைன்னா ரெண்டும் ஒண்ணுதான் எடுத்துட்டோங்கன்னா அது எல்லாம் தோன்றின மாதிரி மறைஞ்சு போயிடும்.
ஐயோ இப்படி எல்லாம் வருதே, எது ரெண்டு ஒண்ணுதான்னு சொல்றீங்க?
அதாவது அந்த எண்ணுபவனும் எண்ணமும் ஒண்ணுதான்.
எண்ணுபவனும் எண்ணமும் ஒண்ணுதான் அப்படின்னு எடுக்கும் போதே அப்ப வந்து அவன் வந்து தப்பானவனா ஒரு ஆளா ஆடுற மாதிரி தெரியுது இல்லைங்கய்யா?
ஆமா, நமக்கு வரக்கூடிய எண்ணம். ஆமா, நான் வேற என்னோட எமோஷன் வேறன்னு எடுக்காதபடி, நான் எனக்கும் என்னோட எமோஷனுக்கு இடையில ஒரு கேப் இருக்குன்னு நினைச்சா தானே அதை வச்சு இதை சரி பண்ணணும், அதை ஃபில்அப் பண்ணணும், அதை மாற்றணுங்கிறதெல்லாம்.
அப்ப இப்படி கூட ஒரு ஆங்கிள் தோணுது ஐயா. அப்ப எண்ணம் வேற எண்ணுபவன் வேற அப்படின்னு நீங்க சொல்றப்ப, அப்ப வந்து எண்ணம் வேற நம்ம எண்ணுபவன் வேற நினைச்சாதான் நம்மளுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அது வாட்டுக்கு வருது அது வாட்டுக்கு போகுதுன்னு எடுத்துக்கிற ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா
அப்படியே எடுத்துக்கலாம் இல்லையா? அது கொஞ்சம் ரொம்ப கம்ஃபர்டபுள்.
ஆமா, அதான் அது எல்லாமே வந்து அங்க ஒரு ரெண்டும் சேர்ந்து ஒண்ணுதான், ஒரே யூனிட் தான். அது ரெண்டு மாதிரி தோணுது வழியே உண்மையிலே ரெண்டே கிடையாது.
ஓ, அந்த எண்ணுபவன்கிறது வந்து அந்த எண்ணத்தை எப்பப்ப கையில எடுக்கிறான்னு அவன் எண்ணுபவன் ஆயிடுறான்.
ஆமா, அதாவது எப்பவுமே இப்ப இருக்கு.
அப்ப அதையும் சேர்த்து நீங்க
அதாவது உண்மையிலே வந்து நம்ம அறியாமலேயே நாம வேற, நம்முடைய சிந்தனை வேற, நாம வேற, நம்முடைய எமோஷன் வேறங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்துட்டே தான் இருக்கும். அது இருந்தாலும் கூட உண்மையில அங்க ரெண்டு இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து அதுல கேப் இருக்குன்னு பார்க்க கூடாது. கேப்பே இல்லைன்னு தான் நம்ம
இப்ப எந்த ஒரு விஷயத்துக்காக அது ரெண்டுத்துலயும் கேப் இல்லைன்னு சொல்றீங்க? அது எனக்கு விளங்கவே இல்லையா?
இப்ப நமக்கு இப்ப நம்ம வந்து ரெண்டும் வேற வேறன்னு தெரிஞ்சோம்னா கேப் இருக்கிறன்னு ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிருது. ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகும்பொழுது
இப்ப கேப் இருக்குன்னு சொன்னாதானே நம்ம அதை விட முடியும், அது போதுங்கிறத நம்ம ஒத்துக்க முடியும்.
எது
இப்ப நீங்க சொல்றீங்க தெருவுல போற தேவையில்லாத நல்லவன் போவான், வேண்டாதவனும் போவான், வேண்டிய போவான், அது நம்மளுக்கு வந்து தேவையானது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் போது அப்ப நம்மளுக்கும் அதுக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்ல செயலுக்கு நீங்க எடுத்துக்கிடுங்க.
அது
நீங்க செயலுக்கு எடுத்துக்கிறது வேற, நம்ம அகத்துக்குள்ள எடுத்துக்கிறது
ஓ சரி சரி, ஓகே ஓகே. ஓ, அகத்தை பொறுத்தவரை எண்ணுபவன் எண்ணம் ரெண்டுமே ஒண்ணுதாங்கிறீங்க.
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
அப்ப அது ஒண்ணுன்னு எடுக்கிறது எதனாலன்னா அது அப்பதான் அது எல்லாமே சேர்ந்து வெளியில போயிருங்கிறீங்க.
ஆமா ஆமா, அங்க ரெண்டும் டோட்டலா ஒண்ணுன்னுட்டு தான் நம்ம எடுத்துக்கணும்.
அகத்தை பொறுத்தவரை.
ஆமா ஆமா, புறத்தை பொறுத்த அளவுல எண்ணம் வேற, நம்ம Emotion வேற, எல்லாமே எடுத்துக்கிடலாம். நம்ம என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து செயல்படுத்திக்கலாம்.
அப்படி அப்படி இது ரெண்டையும் சேர்த்து அகத்தை பொறுத்தவரை எடுக்கும் போதுதான் நம்மளுக்கு அதுல கில்ட்டி ஃபீலிங் வராதுங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா
ஓ, அப்ப நம்ம பாட்டுக்கு அந்த அந்த மைண்ட் வந்து அப்படி கண்டினியூஸ் ஃப்ளோல இருக்கும் இல்லைங்களா?
ஆமா
அப்ப புறத்துல மட்டும் அதை வந்து ரெண்டு வேற வேறன்னு எடுத்தாதான் அதை செயலாக்க மாட்டாங்க.
ஆமா
அந்த எண்ணம் வந்து திங்கிங்கா மாறாம இருக்கும்.
ஆமா
ஓ, திங்கிங். அப்ப இன்னைக்கு வந்து இந்த சமூக சீர்கேடு, ஒழுக்க சீர்கேடு அப்படிங்கறது எல்லாமே வந்து இந்த கச்சாமுச்சான்னு வர்ற தாட்டை பூரா திங்கிங்க மாத்துறதான்னு எடுத்துக்க முடியுமா ஐயா?
ஆமா. அத திங்கிங்கா மாத்துறதுனால தேவையில்லாத ப்ராசஸிங் ஆயிருது.
ஓ,
இல்லைன்னா ப்ராசஸிங் ஆகாம எல்லாமே அப்படியே தானாவே ஃப்ளோயிங்ல போயிடும்.
அப்ப உசுறு இருக்கிற வரைக்குமே இந்த எண்ணங்கள் வந்து இந்த பருவ வயசுலதான் இந்த மாதிரி எண்ணங்கள் வரணும், இந்தந்த வயசுலதான் இந்தந்த எண்ணங்கள் வரணும், அந்தந்த வயசுக்கு ஏத்த மாதிரியான எண்ணங்கள் மாறும் அப்படின்னு ஒரு சாரார் ஒரு கருத்து, அந்த வயசுக்கேற்ற எண்ணம் இருக்கணும், வயசுக்கேற்ற இது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அது புறத்துக்கு மட்டும்தான்.
ஆமா, புறத்துக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். அகத்துக்கு வந்து எந்த எண்ணமும் எந்த வயசுலயும் வரலாம், எப்படி வேணாலும்.
அகத்துல வந்து அது எந்த வயசுல வேணாலும் வரலாம். பட் அத வந்து
ஏன்னா நம்ம கனவுக்கு வந்து ஒரு கண்ட்ரோலே கிடையாது பாத்தீங்களா. என்ன கனவு வேணாலும் வரலான்ட்டு இருக்கிற மாதிரி என்ன எண்ணம் வேணாலும் வரலாம்.
எந்த எண்ணனாலும் வரலாம். ஓகே, ஓகேங்கய்யா, தேங்க்ஸ்ங்கய்யா.
சரி.
ஓகேங்க.